அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், மிகவும் சிறந்த ஒரு திக்ர். இந்த திக்ரை நாம் மூன்று தடவைகள் ஓதுவதன் மூலமாக நம்மை விட பாக்கியசாலிகள் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். இதனை யார் ஓதுகிறார்களோ சுவர்க்கம் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த திக்ர். இந்த திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டிய மிகச்சிறந்த திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் அல்லாஹ்விடத்திலே சுவர்க்கத்தை கேட்கக்கூடியதாகவும் அந்த கொடிய நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடக்கூடியதாகவும் இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இந்த திக்ரை ஓதி வருகிறார்களோ அவர்களுக்காக சுவர்க்கம் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும், சுவர்க்கம் அவர்களை அழைக்கும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு திக்ர். இதனை ஓதக்கூடியவர்கள் மிக பெரும் பாக்கியசாலியாக இருப்பார்கள். அந்த அளவுக்கு சிறந்த திக்ர். ஒவ்வொரு நாளும் மூன்று தடவை இதனை ஓதுவோம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா. யா அல்லாஹ், நான் உன்னிடத்திலே சுவர்க்கத்தை கேட்கின்றேன். வஅஊது பிக மினன் நார், வஅஊது பிக மினன் நார். யா அல்லாஹ், நரக நெருப்பை விட்டும் பாதுகாப்பு பாதுகாவல் தேடுகின்றேன் என்று வரக்கூடிய இந்த திக்ர் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா வஅஊது பிக மினன் நார் என்று யார் ஒவ்வொரு நாளும் மூன்று தடவைகள் ஓதுகிறாரோ சுவர்க்கம் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும். அதே போன்று அவர்களை விட மிகப்பெரிய பாக்கியசாலி வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு சிறந்த திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, இந்த சிறிய திக்ரை நாங்களும் ஓதுவோம்.